காலை வணக்கம். இப்போ ரிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் 32 ரிட் இருக்குது, 226 ரிட் இருக்குது, 227 ரிட் இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன வித்தியாசம்னா, ஆர்டிக்கல் 32 வந்து உச்சநீதிமன்றத்தில் நேரடியாக நீங்கள் வழக்கு தாக்கல் செய்யலாம், கீழமை நீதிமன்றத்தை அணுகாமலே. ஏன்னா உங்களுடைய பாகம் 3இல் வழங்கப்பட்ட அடிப்படை உரிமைகள், ஜீவாதார உரிமைகள், அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டால், infringement of fundamental rights guaranteed under part 3 of the constitution, நீங்கள் நேரடியாக உச்ச நீதிமன்றம் போகலாம். ஆனால் 226 கான்ஸ்டியூஷனில் என்னென்னா, நீங்கள் வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வயலேட் ஆன மாத்திரம், ஸ்டாச்சுட்டரி ரைட்ஸு வயலேட் ஆனா நீங்கள் இங்கே ஹைகோர்ட்டுக்கு வரலாம். சில விஷயங்கள் வந்து செய்யணும், செய்யாமல் போகிறாங்க. அப்படி அது எது செய்ய வேணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ அதுக்கு ரிட் ஆஃப் மேண்டமஸ், எது செய்யக்கூடாதுன்னு சொல்கிறீங்களோ அது ரிட் ஆஃப் ப்ரொஹிபிஷன், இப்படி எல்லாத்தையும் போடுறது 226. அது வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கு சம்மந்தம் இல்லைன்னாலும் அது வந்து நீங்கள் 226இல் நேரடியாக வந்துட்டு அப்புறம் சுப்ரீம் கோர்ட். 227 என்னன்னா, இந்த 226இல் வந்து இந்த அத்தாரிட்டிஸ் இருக்காங்களே, யார் ரெஸ்பாண்டண்ட்டாக போகிற அரசு நிறுவனங்கள், அரசு சார்ந்த நிறுவனங்கள், அவங்க வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய நேரடி நிர்வாகத்துக்கு இல்லாவிட்டால் கூட அவங்க வந்து அந்த 226இல் போகலாம். 227 என்னன்னா, உயர்நீதிமன்றத்தின் நேரடி நிர்வாகத்தில் இருக்கிற நீதிமன்றங்கள், தீர்ப்பாயங்கள் எல்லாத்துலேயும் தவறுகள் நடந்தால் அதை சரி செய்வதற்காக 227 superintendent power of all over the subordinate courts, 482 CrPC மாதிரி. 227இல் போடுறது வந்து இடைநிலை உத்தரவுகள், உத்தரவு வழங்காமல் நிலுவையில் வைத்திருக்கிறதுக்கு போகலாம். முழுமையான உத்தரவு பிறப்பிட்டு போச்சுன்னா அது 115 சிபிசியில் போகணும். இங்கே சிஆர்பிசியில் 482 போடுறீங்க இடைநிலை உத்தரவுக்கு எதிர்த்து. முழுநிலை உத்தரவுன்னா ஃபைனல் ஆர்டர்னா அது வந்து நீங்கள் ரிவிஷன் போடணும். இதுதான் நல்ல வித்தியாசம். காலை வணக்கம், நன்றி, வணக்கம்.